அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags from AS Magnets. உங்களுக்காக காம்போ ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த காம்போல என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காம்போல நீங்கள் வந்து ரெண்டு வயர் வந்து வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு வயரில் நீங்கள் எந்த வயர் வேணாலும் வாங்கிக்கலாம். மெட்டாலிக்கு, கிளாஸு, டிஸ்கோ, நார்மல், அப்புறம் ப்ரீமியர்னு சொல்லிட்டு நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த வயரும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ரெண்டு வயர் மட்டும் நீங்கள் வாங்கிக்க முடியும். இந்த ரெண்டு வயர்லேயே உங்களால் ஒரு மினிமம் கூட வந்து போட முடியும். இந்த வயர் மட்டும் இல்லாமல் நாங்கள் நெல்லிக்காய் பீட்ஸும் சேர்த்து தரோம். இந்த இதில் 50 கிராம்ஸ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த 50 கிராமோட சேர்த்து உங்களுக்கு குமிழும் 5 குமிழ் வந்து வந்துடும். இதை மொத்தமாக உங்களுக்கு ஒரு கூடையாகவே முழுசாக நம்ம பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் இந்த காம்போ ஆஃபர். இந்த காம்போ ஆஃபர் வந்து உங்களுக்காக குறைந்த விலையில் வந்து நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் வந்து ஏப்ரல் 15லேருந்து மே 15 வரைக்கும் தாங்க. இந்த ஆஃபரோட விலை வெறும் 189 மட்டும்தாங்க. ஷிப்பிங் கட்டணம் கிடையாது.